தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலே உங்க மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க இருக்கா உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுறதை நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே அவங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரு கூடிய பேசி ஆகுன தோணுச்சு நிற்பேன் வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால் உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி அடி தட்டு தொட்டு கும்பிட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கணும் ஒரு முடிவோட இருந்த அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் இங்கிருந்து நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தியில எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இத நம்ம அறிவிச்சு அந்த கொள்கை இதற்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமில்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க இங்கே சொல்லி முன்னாடி வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி இன்னொரு முக்கியமான விஷயம் ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லணும் நினைக்கிறேன் வளர்ச்சிக்கு எதிரான கிடையாது

அதே நிலைப்பாட்டை தானே நீங்க நம்ம பரந்தூர் பிரச்சனைய எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க காட்டுப்படிமுகத்தை இங்க எடுக்கலாம் இருக்கும் இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே சொல்ற நாடகத்திசமா இருக்க மாட்டோட வசதிக்காக நிக்க இருக்கிறத மாதிர நாடகம் ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிங்களா அதிக மீன் விவசாய உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடுனாங்க பிரச்சனை தான் மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களை பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்டார் அம்மன் ஆலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்தீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அனுப்ப

ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்